உத்தரப்பிரதேச மாநிலம் ஜெய்ப்பூரில் செயல்படும் வளையல் தொழிற்சாலை ஒன்றில் பணிபுரிந்த 7 குழந்தை தொழிலாளர்கள் அங்கிருந்து தப்பி சுடுகாட்டில் தஞ்சமடைந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்ஷாத் மியான் எனும் நபர் 7 குழந்தை தொழிலாளர்களையும் பீகாரில் இருந்து அழைத்து வந்து வளையல் தொழிற்சாலையில் பணிக்கு அமர்த்திய நிலையில் நாள் ஒன்றுக்கு 18 மணி நேரம் வேலை வாங்கப்பட்டுள்ளனர். பணிச்சுமை தாங்க முடியாமல் அங்கிருந்து தப்பிய குழந்தை தொழிலாளர்கள் சுடுகாட்டில் மறைந்திருந்தனர். இதனை பார்த்த ஊர் மக்கள் காவல்துறையினருக்கு தகவல் அளித்த நிலையில் 7 பேரும் மீட்கப்பட்டு காப்பகங்களில் வைக்கப்பட்டுள்ளனர். குழந்தைகளிடம் போலீசார் விசாரணை செய்த போது தங்களுக்கு மனிதர்களை பார்க்கவே அச்சமாக இருப்பதாக பதிலளித்துள்ளனர்.
துருக்கி நாட்டில் நிலநடுக்கம் ஏற்பட்டு நீச்சல் குளத்தில் இருந்து தண்ணீர் வெளியேறியது. துருக்கி நாட்டில் 6.1 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதால் மேற்கு மாகாணங்களில் உள்ள முக்கிய நகரங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. சில கட்டடங்கள் இடிந்து விழுந்த நிலையில் உயிரிழப்புகள் ஏற்படவில்லை என்று அந்நாட்டு அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. 1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.